ஓம் ஓம். பழமுதிர்சோலை திருப்புகழ். வாதினை அடர்ந்த வேள்விழியர் தங்கள் மாயமது ஒழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. ஆதியொடு அந்தமாகிய நலங்கள் ஆறு முகமென்று தெளியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டு ஆடுமயில் என்பது அறியேனே. நாகமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரியேனே. நாகம் அணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்று சோகமது தந்து எமை ஆள்வாய். சூரக்குளம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சூரர் குளம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே.